வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லைனிங் சுடிதார் அளவு எடுத்து எப்படி வெட்டலான்றது தான். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தொப்பை உள்ளவங்களுக்கு இது எப்படி வெட்டலான்றது தான் மெயின். இதோட அளவு பார்த்தீங்கன்னா உயரம் 39, ஷோல்டர் 15.5, அப்பர் செஸ்ட்டு 38, மிடில் செஸ்ட்டு 40, இடுப்பு வந்து 38, சீட்டு 42, ஆம்ஹோல் 18.5, கை வந்து 8 இன்ச்சு ஷார்ட் ஸ்லீவ், கை சுற்றளவு 14, முன்கழுத்து 7, பின்கழுத்து 8. இந்த லைனிங் ப்ளவுஸு தொப்பை உள்ளவங்களுக்கு இது எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க இப்போ கஸ்டமர் வந்து தொப்பை இருக்கிறாங்க, ஷேப் இல்லை, ஷேப்பு கேட்குறவங்களுக்கு எப்படி நம்ம கட் பண்ணலாம், அதுதான் இன்றைக்கி இந்த வீடியோ. இந்த 40 சைஸு லைனிங் சுடிதார் எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ அந்த அளவு எடுத்து சுடிதார் எப்படி வெட்டுறதை பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து இதை 2 மீட்டர் எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், 2 மீட்டர் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங்கில் தான் வரும் லைனிங். இப்போ நான் இது டபுள் ஃபோல்டிங்கில் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இந்த ஓப்பன் பக்கம் கீழே விட்டுருங்க, இந்த ஃபோல்டிங் வந்து மேலே இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மேலே ஒரு லைன் போட்டுக்கலாம், ஷோல்டர் லைன். இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா 39, 39 ஒரு மார்க்கு. மேலே ஷோல்டருக்கு ஆரம்பிச்சு தையலுக்கு. இப்போ ஃபோல்டிங்கெல்லாம் நம்ம லைனிங் விடக்கூடாது. லைனிங்கில் வந்து நம்ம என்ன லென்த்து வருதோ கரெக்டாக வச்சுக்கணும். ஒரு மார்க்கு. ஷோல்டர் வந்து 15.5, 15.5 ரெண்டாக பிரித்தா 7.75, 7.75 ஒரு மார்க்கு. 1.25 இன்ச்சு நம்ம ஷோல்டர் கம்மி பண்ணிவிடுங்க. இது வந்து நெக்கு வந்து லோ நெக்கு 8 இன்ச்சு பேக்கில், அதனால் 1.5 இன்ச்சு நம்ம கம்மி பண்ணிடலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோப்புக்கு 1/2 இன்ச்சு போடுறேன். இப்போ நம்ம ஆமோல் இறக்கிறத பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட்டு 38, 6ஆக பிரிக்கணும். நம்ம 6ஆக பிரித்தா 6.5க்கு ஒரு புள்ளி கம்மியாக வரும், 6.5க்கு ஒரு 1.5 புள்ளி கம்மியாக வரும். இப்போ இதுதான் ஆமோலோடைய இறக்கம். நம்ம ஆமோல் இறக்கம் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஷோல்டர் லைன் ஸ்ட்ரைட் பண்ணிங்க, இந்த ஸ்ட்ரைட் பண்ணிங்க கரெக்டாக. இப்போ சைடு ஸ்லிட்டு பார்த்தீங்கன்னா 15 வைக்கிறேன். இப்போ 15 நம்ம எடுப்பு பார்த்தீங்கன்னா சென்டர் பண்ணுங்க. 15 சென்டர் பண்ணிங்கன்னா ரெண்டாக பிரித்தா 7.5. இப்போ நம்ம இதுலேருந்து 1 இன்ச்சு நம்ம இறக்கி மார்க் பண்ணுங்க. இதுதான் இடுப்பு அளவு. இப்போ நம்ம இதை லைன் பண்ணிக்கலாம். இதை வந்து சீட் மார்க்.
இப்போ பாடி லூஸ் பார்த்தீங்கன்னா அப்பர் வந்து 38, நாலாக பிரித்தா 9.5, 9.5ல் ஒரு மார்க்கு, 1 இன்ச்சு வந்து பாடி லூஸ். இப்போ இடுப்பு பார்த்தீங்கன்னா அதே 38 தான், நாலாக பிரித்தா 9.5, 1 இன்ச்சு பாடி லூஸ். சீட்டு வந்து 42, நாலாக பிரித்தா 10.5, 1 இன்ச்சு பாடி லூஸு. இது வந்து 1 இன்ச்சு கம்பல்சரியாக விட்டால் போதும். இப்போ நம்ம இங்கே டோட்டலாக வந்து 11 இருக்குது. கீழே பாட்டத்தில் வந்து 11.5 ப்ளஸ் 1 இன்ச்சு, அதாவது சீட்டுக்கும் பாட்டத்துக்கும் 1 இன்ச்சு இருந்தால் போதும். நம்ம இதை இது நேர்கட்டுது, இது வந்து தையக்கூடு, இது வந்து நம்ம ஃபோல்டிங்க்கு ஒரு 1 இன்ச்சு. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம இங்கே ஷேப் கொடுத்துட்றோம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்கேல் இப்படி திருப்பி போடுங்க பாருங்க, இந்த இடத்துல ரவுண்டு வருது பாருங்க. இப்போ இந்த தொப்பை உள்ளவங்களுக்கு கரெக்டாக வந்து இந்த இடத்துல சீட் ஆகிடும். இப்போ மிடில் செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுருங்க. மிடில் செஸ்ட்டு 40, நாலாக பிரித்தா 10. இது பாருங்க, 10ல் ஒரு மார்க் பண்ணி ஒரு கோடு போடுங்க. இப்போ மிடில் செஸ்ட்டு நாலாக பிரித்தா 10, இது பாருங்க 10, ஒரு முக்கால் இன்ச்சு நம்ம பாடி லூஸ். இப்போ இந்த இடத்துல நம்ம இதை நம்ம ஷேப் கொடுப்போம். இது ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா துணி 1.5 இன்ச்சு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிடலாம். இப்போ ஆமுல் அண்டை பாருங்கள், ஆமுல் ரவுண்ட் எடுப்போம். இப்போ இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு ஸ்லோப் பண்ணிக்கங்க. அரை இன்ச்சு ஸ்லோப் பண்ணி நம்ம ஆமோலுடைய ரவுண்ட் எடுத்துருவோம். இப்போ ஆமோல் பார்த்தீங்கன்னா இது வந்து தையலுக்கு தையல் போச்சு. ஆமோல் வந்து 18 அரை, இது 18 அரை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 9.25. இது கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக 9.25 இருக்குது.
கரெக்டாக 9.25 இருக்குது. இப்போ நம்ம நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2.75 வச்சிடலாம். இதை வச்சு இந்த அரை இன்ச்சு நம்ம ஸ்லோப்புக்கு மார்க் பண்ண பாருங்கள். கரெக்டாக இந்த அரை இன்ச்சு ஸ்லோப் எடுத்துடலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஷேப்பு. இது ஃப்ரண்ட்டு வந்து கவர் தட்டு இப்படி எடுக்கணும். இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. இப்போ ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா இது தையக்கூடியது. ஃப்ரண்ட் நெக் வந்து 7. இப்போ தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு 7ல் ஒரு மார்க் பண்ணிங்க. இந்த ஃப்ரண்ட் நெக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிடில் செஸ்ட் நாலாக பிரித்தா 40 நாலாக பிரித்தா 10. இப்போ இதில் தான் நம்ம டாட்டு பின்னாடி வந்து டாட் மார்க் பண்ணோம். இப்போ இந்த இடுப்பு இருக்குது பாருங்கள், இந்த இடுப்புக்கும் சென்டர் இது 4.5, இங்கே 4.5, 9 இன்ச்சு லென்த்து வைங்க. இப்போது 4 இன்ச்சு இந்த கேப்பு. இப்போ இது வந்து நம்மளுக்கு பேக் டாட் வரும். அப்போ தான் நம்மளுக்கு பேக் டாட்டில் வந்து ஃப்ரண்ட்டு லூஸ் விழாது பேக்கில். இது வந்து பேக் டாட்டு நண்பர்களே. இப்போ இந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கரெக்டாக உட்காந்துரும். இப்போ பின்னாடி நம்ம லூஸ் விழும் போது இந்த டாட்டு பிடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக ஃபிட்டாக வந்துடும். இப்போ இதை நான் மார்க் பண்ணிட்டேன், இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். இந்த நெக்கில் வந்து ஒரு மார்க் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட் எடுத்துருவோம். இந்த ஃப்ரண்ட்டு தனியாக எடுத்து பேக் தனியாக எடுத்துகிட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து கவர் தட்டு இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு வெட்டி எடுத்துருவோம். இப்போ வந்து நம்ம பேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஷேப் தேவையில்லை. இந்த பேக்கில் வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிடலாம். நண்பர்களே, பாடி பீஸ் வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவு. இந்த பேக் டாட் வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். நான் இந்த பேக் டாட்டு மார்க் பண்ணிடுறேன்.
இப்போ மெயின் பீஸ் இதை போட்டு கட் பண்ணிவிட்டு நான் ஸ்லீவ் வெட்டி காட்டுறேன். இப்போ நம்ம அடுத்தது ஸ்லீவ் வெட்டுறதை பார்ப்போம். இது வந்து ஷார்ட் ஸ்லீவு. இது வந்து பாட்டம், கீழே பாட்டத்து ஒரு லைனு. இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே பைப்பிங் வருது, அதனால் 1/4 இன்ச்சு போதும். கை உயரம் 8, 8ல் ஒரு மார்க்கு, தையலுக்கு 1/2 இன்ச்சு. இப்போ கை சுற்றளவு வந்து 14, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 7, 7ல் ஒரு மார்க்கு. இப்போ ஆமல் வந்து 18.5, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 9.25, 9.25 ஒரு மார்க்கு. அப்போ 1 இன்ச்சு நம்ம கழிச்சிருவோம். 1 இன்ச்சு கழிச்சிட்டோம்னா 8.25 இருக்குது. இதோட பாதி வந்து 4 புள்ளி. அந்த 4 புள்ளி தான் மேலே கை குழிக்கு வைக்கணும். இந்த 4 புள்ளி வச்சு நம்ம இதை மார்க் பண்ணிக்கணும். இது வந்து தையக்கூடு, இது நமக்கு எக்ஸ்ட்ரா துணி. இது இப்போ நான் அது வந்து கை ஷேப்பு வரைஞ்சிடுறேன். இது வந்து பேக் ஷேப்பு, இது வந்து ஃப்ரண்ட்டு கவர் தட்டு. நண்பர்களே, ஸ்லீவ் மார்க் பண்ணிட்டேன், இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். ஸ்லீவ் வந்து வெட்டியாச்சு. இதை கவர் தட்டு எடுத்துறேன். ஃப்ரண்ட்டில் கவர் தட்டு வந்து ஒரு அரை இன்ச்சு இந்த ஸ்லோப்பாக எடுத்துடணும். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை மெயின் பீஸில் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது மெயின் பீஸ். இது இந்த மெயின் பீஸில் பாருங்க, இந்த பேக்கு இது ஃப்ரண்ட்டு ரெண்டும் போட்டு ஒன்றா போட்டு கட் பண்ணி எடுத்துடுறேன்.
நண்பர்களே, 40 சைஸு சுடிதாரு தொப்பு உள்ளவங்களுக்கு எப்படி வெட்டணுன்றதை நான் வெட்டி காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.